அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இயல் மூன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விருந்து போற்றுதும், காசி காண்டம், மலைபடுகடாம், கோபல்லபுரத்து மக்கள், தொகாநிலை தொடர்கள், திருக்குறள் உள்ளிட்ட பகுதிகளோட ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எக்ஸாம்ஸ்க்கான முக்கியமான ஒன் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் இக்கூற்றை கூறியவர் யார்? ஔவையார். வாழை இலை விருந்து விழாவை கொண்டாடும் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள நாடு அமெரிக்கா. விருந்தே புதுமை என்று டேஸ் குறிப்பிடுகிறது தொல்காப்பியம். தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் இவ்வடி யார் கூற்றாக அமைந்துள்ளது? கண்ணகி கூற்று. மோப்ப குழையும் அனிச்சம் இவ்வடி இடம்பெறும் நூல் திருக்குறள். கலிங்கத்து பரணியின் ஆசிரியர் செயங்கொண்டார். வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே இவ்வடிகளில் பயின்று வரும் தொடைநயத்தை கூறுக. இதில் பார்த்தீங்கன்னா அடி எதுகை, சீர்மோனை, அடிமோனை எல்லாமே இருக்குதுங்க. அடுத்து உண்டால் அம்மை இவ்வுலகம் என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் இளம்பெருவழுதி. அடுத்து அடுத்த கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இவ்வடியில் அடிக்கோடிட்ட சொல்லுக்குரிய பொருள் இரவில் மகிழும். அல்லில் அப்படின்னா இரவில், விருந்து வரும் பொழுது, உவக்கும் அப்படின்னா மகிழும் அப்படின்னு பொருள். இரவு நேரமாக இருந்தாலும் விருந்தினர் வரும் பொழுது மன மகிழ்வுடன் அவர்களுக்கு விருந்து பரிமாறிய நிலை பண்டைய காலத்தில் இருந்தது அப்படிங்கிறது இந்த வரி சொல்லுதுங்க. அடுத்து விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல இச்செய்யுளை பாடியவர் செயங்கொண்டார். அடுத்து சரியான தொடரை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் மட்டும் சரியா இருக்கும், அது எதுன்னு நாம கண்டறியணுங்க. பண்டை தமிழர்கள் ஏழு அடி சென்று நடந்து வழி அனுப்பினர். பண்டை தமிழர்கள் ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர் பண்டை தமிழர். ஏழு அடி நடந்து சென்று பண்டைய தமிழர்கள் வழி அனுப்பினர். இதில் பார்த்தீங்கன்னா சரியான சொற்றொடர் பண்டை தமிழர்கள் ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். அடுத்து விதைத்த நெல்லை அறிந்து வந்து விருந்து படைத்தவர் இளையான்குடி மாறநாயனார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸுங்க. அடுத்து திருக்குறளில் விருந்தோம்பல் என்ற அதிகாரம் இடம்பெற்றுள்ள இயல் இல்லறவியல்.
தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற பாடலடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. தமிழர்கள் அமிழ்தமே கிடைத்தாலும் தனித்து உண்ணாமல் பிறருக்கு கொடுப்பர் என்று புறநானூறு வழியாக கூறியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பினை கூறும் நூல் நற்றிணை. குறள் உணங்கு விதை திணை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல். இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள பண்பு இன்மையிலும் விருந்து. இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தோம்பல் சிறப்பினை கூறும் நூல் பெரிய புராணம். பலர்புகு வாயில் அடைப்பக் கடவுணர் வருவீர் உளீரோ என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. டேஸ் மற்றும் டேஸ் ஆட்சி காலங்களில் சத்திரங்கள் அதிகமாக கட்டப்பட்டன. இதில் பார்த்தீங்கன்னா நாயக்கர் மற்றும் மராட்டியர்களது ஆட்சி காலம். அடுத்தது பொறுத்துக. விருந்தே புதுமை கூறும் நூல் தொல்காப்பியம். மோப்ப குழையும் அனிச்சம் திருக்குறள். காலின் ஏழடி பின் சென்று இதை கூறக்கூடிய நூல் பொருணராற்றுப்படை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் கொன்றை வேந்தன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்க. சிதம்பரத்தில் காணப்படும் விருந்தோம்பல் பற்றிய சுவரோவியம் டேஸ் நூற்றாண்டை சார்ந்தது. முக்கியமான கொஸ்டினுங்க. பதினேழாம் நூற்றாண்டு சுவரோவியம். வேறுபட்டதை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று மட்டும் வேறுபட்டதாக இருக்கும். உப்பு, கீரை, காய்கறி, கூட்டு. இதில் உப்பு மட்டும் வேறுபட்டது. அடுத்து அடுத்து ஒன் மார்க் பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர் டேஸ் நாட்டின் மன்னர், கொற்கையின் மன்னர். வெற்றி வேட்கை என்ற நூலின் வேறு பெயர் நறுந்தொகை. கொற்கையின் சிறப்பு டேஸ் முத்து குளித்தல். உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும் என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் விவேக சிந்தாமணி. காசி காண்டத்தில் விருந்தோம்பலின் பண்புகளாக கூறப்பட்டுள்ளவற்றின் எண்ணிக்கை ஒன்பது. முப்பழம் பிரித்து எழுத கிடைப்பது மூன்று கூட்டல் பழம். நன்மொழி இலக்கண குறிப்பு பண்பு தொகை. நன்மை கூட்டல் மொழி. நிலைமொழி இயற்றில மை விகுதி வர்றதுனால பண்பு தொகை. பரிந்து நன் முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இவ்வடியில் முகமன் என்பது ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல்.
அதிவீர ராம பாண்டியரின் பட்ட பெயர் சீவலமாறன். கீழ்கண்டவற்றுள் அதிவீர ராம பாண்டியன் எழுதாத நூல் பெரிய புராணம். பெரிய புராண புராணத்தின் ஆசிரியர் சேக்கிழார். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல் இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள். சீர்மோனை. சீர்மோனை, சீர் அப்படின்னா சொல், மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி வருவது. அடுத்தடுத்த சொற்களில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வருவது சீர்மோனை. அடுத்து பொருத்துக. நன்மொழி பண்புத்தொகை. இலக்கண குறிப்புங்க. நன்மொழிங்கிறது நன்மை கூட்டல் மொழி. நிலைமொழி ஈற்றில் மை விகுதி வந்ததுனால அது பண்புத்தொகை. அடுத்து வியத்தல் தொழில் பெயர். அல் தல் இதில் எல்லாம் முடிஞ்சால் தொழில் பெயர். வருக வியங்கோள் வினைமுற்று. க இய இயர் இதில் முடிஞ்சால் வியங்கோள் வினைமுற்று. வந்து வந்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உகரத்தில் முடிஞ்சிருக்குது. பெயரெச்சம். அடுத்து விவேக சிந்தாமணியின் ஆசிரியர் அறியப்படவில்லை. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளுள் பொருந்தாததை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா விருந்தினராக ஒருவன் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் வேண்டும். விருந்தினரிடம் சொற்களை இனிமையாக பேசுதல் வேண்டும். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியன். காசி நகரத்தின் வரலாற்றை கூறும் நூல் காசி காண்டம். அப்போ இதில் பொருந்தாத ஒன்று பார்த்தீங்கன்னா காசி நகரத்தோட வரலாற்றை கூறும் நூல் காசி காண்டம் என்பது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும்போது கவனமாக நம்ம தேர்ந்தெடுக்கணுங்க. படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை தேர்ந்தெடுக்கணும். அடுத்து மலைபடுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். மலைபடுகடாம் என்ற நூலை இயற்றியவர் இரணிய முட்டத்து பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் என்ற நூலில் மலையானது டேஸ் உருவகம் செய்யப்பட்டுள்ளது. யானையாக உருவகம் செய்யப்பட்டுள்ளது. பாணர், விரலியர், கூத்தர் போன்றோர் கலைஞர்கள். மலைபடுகடாம் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கூத்தராற்றுப்படை. அலங்கு கழை நரலும் ஆரிப்படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி. இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நயம் அடி எதுகை. அடி அப்படின்னா வரின்னு அர்த்தங்க. எதுகைன்னா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருவது. அடுத்தடுத்த அடிகளில் இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வருவது அடி எதுகை. அசையி இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபெடை. இகரத்தில் முடிஞ்சதுன்னா சொல்லிசை அளபெடை. ஆற்றுப்படை என்பதன் பொருள் வழிப்படுத்துதல். ஆறு என்றால் வழி என்று பொருள். ஆற்றுப்படை வழிப்படுத்துதல். பொழிந்த பிரிக்கும் முறை. பொழி கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக.
கடும்பு சுற்றம், அல்கி தங்கி, படுகர் பள்ளம், பொம்மல் சோறு. அடுத்து மலையில் எழும் பலவகையான ஓசைகளை டேஸ் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம். மதம் என்று விளக்குவதால். அதாவது மலையில் எழக்கூடிய பல வகையான ஓசைகளை இந்த நூல் மதம் அப்படின்னு சொல்லுதுங்க. அதனால் இதுக்கு மலைபடுகடாம். நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினைச்சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். இக்கூற்று யாருடையது? கூத்தருடையது. பொருந்தாத இணையை கண்டறிக. படுகர் பள்ளம், இரடி திணை, அசையி இளைப்பாரி, நரலும் அப்படின்னா வெந்தது. இதுதான் நமக்கு பொருந்தாத இணை. அடுத்து மலைபடுகடாம் டேஸ் நூல்களுள் ஒன்று, பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. மலைந்து பிரித்து எழுத கிடைப்பது மலை கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் உ. சிவந்த பூக்களை கொண்ட மரம் அசோக மரம். அன்று அவன் அசையி அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒள் இணர் கடும்பொடு மலைந்து. இதில் பயின்று வரக்கூடிய தொடைநயங்கள் அடியெதுகை சீர்மோனை. அலங்கு கழை நரலும் ஆரிப்படுகர். இவ்வடியில் ஆரி என்ற சொல்லின் பொருள் அருமை. பருவுக் குறை பொழிந்த நெய்க்கண் வேவையொடு குருவுக்கண் இரடிப் பொம்மல் பெருகுவேர். இந்த அடிகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் கூத்தராற்றுப்படை. அடுத்து கூற்று ஒன்று, பரிசில் பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தரை பரிசில் பெறுவதற்கு வழிப்படுத்துதல். கூற்று இரண்டு, நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பெருங்கௌசிகனார் பாடியது மலைபடுகடாம். இந்த ரெண்டு கூற்றுமே சரிதாங்க. அடுத்தது சரியான கூற்றை தேர்க. அசையி என்பதன் இலக்கண குறிப்பு செய்யுளிசை அளபடை. ஏற்கனவே சொன்னங்க, இகரத்தில் முடிஞ்சா சொல்லிசை அளபடை அப்படின்னு. அப்போ அது தவறான கூற்று. அடுத்து மலைபடுகடாம் ஐநூற்றி எண்பத்து மூன்று அடிகளை கொண்டது. இது சரியான கூற்று. நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்றவர் பாணர். இவற்றில் எதுவும் இல்லை. அப்போ இதில் சரியான கூற்று பார்த்தீங்கன்னா மலைபடுகடாம் ஐநூற்றி எண்பத்து மூன்று அடிகளை கொண்டது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கி ராவின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் கோபல்லபுரத்து மக்கள். கீரா பிறந்த மாவட்டம் தூத்துக்குடி. கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை கோபல்லபுரத்து மக்கள். அடுத்து பொருத்துக. மகுழி சோற்று கஞ்சி, அழுக்கம் அழுத்தம், பதனம் கவனமாக, பாய்ச்சல் பாத்தி. அடுத்து கரங்கு இசை விழவின் உறைந்த இவ்வடி காணப்படும் நூல் அகநானூறு. கீரா அவர்கள் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்று. கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் டேஸ் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் ஆவார். கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் உருவாக்கிய அகராதி கரிசல் வட்டார சொல்லகராதி. கி ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. கோபல்லபுரத்து மக்கள் என்ற புதினம் டேஸ் போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது. கீழ்கண்டவற்றுள் கரிசல் அல்லாத எழுத்தாளர் யார்? ப. சிங்காரம். கோபல்லபுரத்து மக்கள் கதையின் தலைவர் டேஸ் அன்னமையா. நீத்துப்பாகம் மேல்கஞ்சி, வரத்துக்காரன் புதியவன், சடைத்து புளித்து சலிப்பு, தொலைவட்டையில் தொலைவில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த வட்டாரத்திற்குரிய பேச்சு வழக்கு. இக்கதையில் தம்பி கொஞ்சம் க குடிச்சு தண்ணி கிடை குடிக்க தண்ணி கிடைக்குமா என்று கேட்டவர் யார்? பரமேஸ்வரன். கரிசல் இலக்கியம் என்பது கீழ்கண்ட எந்த வட்டார பகுதியை சார்ந்ததாகும்? கோவில்பட்டி. கீரா அவர்களின் கதைகள் டேஸ் போக்கில் அமைந்திருக்கும். கதை சொல்லியின் கதையை போன்று அமைந்திருக்கும். அடுத்த கொஸ்டின், தொகாநிலை தொடர் டேஸ் வகைப்படும். ஒன்பது வகைப்படும். கங்கை பாய்ந்தது என்பது எவ்வகை தொடர்? வினைமுற்று தொடர். கங்கை பாய்ந்தது வினை முடிஞ்சதுங்க, அதனால் அது வினைமுற்று தொடர். மன்னா கேள் என்பது டேஸ் தொடர். விழித்தொடர். மன்னா, அம்மா, தம்பி இந்த மாதிரி அடுத்தவங்களை அழைச்சி பேசுறது விழித்தல் அப்படின்னு பொருள். விழி அப்படின்னா அலை, விழித்தல்னா அழைத்தல் அப்படின்னு பொருளுங்க. அப்போ இது விழித்தொடர். ஆடினால் மாதவி என்பது வினைமுற்று தொடர். வரைந்த ஓவியம் அகரத்தில் முடிஞ்சிருக்குதுங்க, அதனால் அது பெயரெச்ச தொடர். ஓடி வந்தனர் இதில் பார்த்தீங்கன்னா இகரத்தில் முடிஞ்சிருக்குது, அதனால் இது வினையெச்ச தொடர். கல்லூரிக்கு சென்றான் என்பது வேற்றுமை தொடர். இங்கே வேற்றுமை உருபு இடம்பெற்றிருக்கிறது. கல்லூரிக்கு கு அப்படிங்கிற மூன்றாம் நான்காம் வேற்றுமை உருபு இடம்பெற்றுள்ளது. மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை என்ற தொடரில் அமைந்துள்ள தொகாநிலை தொடர் வகை யாது? இடைச்சொல் தொடர். கடிமணம் என்பது டேஸ் உரிச்சொல் தொடர். சால, உரு, தவ, நனி, களி, கடி, கூ, வை, மா இந்த சொற்கள் ஆரம்பிச்சதுன்னா இது உரிச்சொல் தொடருங்க. இந்த சொற்கள் எல்லாமே உரிச்சொற்கள், மிகுதி பொருளை தரக்கூடியன. அடுத்து பொருத்துக. நண்பா எழுது விழித்தொடர்.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நண்பா, மன்னா, அம்மா இப்படி அழைக்கக்கூடியது எல்லாமே விழித்தொடர்கள். பாடி மகிழ்ந்தனர் வினையெச்ச தொடர். கேட்ட பாடல் அகரத்தில் முடிஞ்சிருக்குதுங்க, பெயரெச்ச தொடர். பாடினாள் கண்ணகி வினைமுற்று தொடர். ஒரு வினை முற்று பெற்றால் அது வினைமுற்று தொடர். முற்று பெறாத வினை வினைச்சொல்லை தொடர்வது டேஸ் தொடர் ஆகும், வினையெச்ச தொடர் ஆகும். இனியன் கவிஞர் இத்தொடரில் இடம்பெற்ற டேஸ் பயனிலை பெயர் பயனிலை. நண்பா எழுது இத்தொடரில் முறையே நண்பா எழுது போன்றன டேஸ். நண்பா என்பது விழிப்பெயர், எழுது என்பது பயனிலை. ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வருவது டேஸ் அடுக்கு தொடர். இப்போ இந்த பகுதியில் நாம் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய இன்டீரியர் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்தோங்க. இது ரொம்பவே உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் அடுத்த பகுதிக்கான இன்டீரியர் ஒன் மார்க்ஸோட பார்க்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.